நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லா லைட்டுமே இது தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கும். இங்க இருக்கிற எல்லா லைட்டுமே ஒன்லி ஃபார் சோலார்ல மட்டுமே ரன் ஆகுது. இங்க கரண்டே கொடுக்கல, இது வந்து பேட்டரியில மட்டுமே ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த ஃபேனு ஃபுல்லா அப்படிதான். இந்த ஃபேன் எல்லாமே வந்து சோலார்ல மட்டுமே ரன் ஆயிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி மூணு ஃப்ளோர் இருக்கு. மூணு ஃப்ளோருமே வந்து ஒன்லி ஃபார் சோலார்ல மட்டும் தான் ரன் பண்ணியிருக்கோம். இது நாலு இன்வெர்டர் கொடுத்த காரணம் என்ன, ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் ஒவ்வொரு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஃப்ளோருக்கு ஒரு தேர்ட்டி கேவி கொடுத்துருக்கோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேவி மட்டும் ஸ்டாண்ட் பை மாதிரி கொடுத்துருக்கோம். இங்க இங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் ஷீட்டு போட்டிருக்காங்க. அந்த ஜிஎஸ் ஷீட்டை வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம எல்லாம் கீழே ஃபால்ஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, ரயில், இது பேர் தான் ரயிலுன்னு சொல்றது. இந்த ரயிலை வந்து கன் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இப்ப நான் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வாக்வேன்னு சொல்றது. அந்த சேஃப்டிக்காக நான் யூஸ் பண்ணக்கூடிய வாக்வே இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனல், ஓகேங்களா, five five fifty watts panel போட்டு கொடுத்தோம். கிர்லோஸ்கர் தான் ஃபுல்லாவே கிர்லோஸ்கர்ல பண்ணி கொடுத்த பேனல் தான் இது ஃபுல்லாவே போட்டிருக்கோம்.